நான் அப்பனா உனக்கு வந்து யூடியூப் வந்து நான் வந்து உனக்கு அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிடுறேன்டா. நீ ஆமா, நீ யூடியூப்ல வந்து நீ மக்களை சம்பாரிச்சு மக்களுக்கு நல்ல கண்டென்ட், மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ற, தொண்டு பண்ற, ஏரியாவை இந்த அண்ணன் ஜிபி முத்து அண்ணன் மாதிரி ஏரியாவை ஆக்கிரமிப்பு பண்றதெல்லாம் வந்து தட்டி கேட்பேன் அப்படின்னு நீ சொன்னீன்னா ஓகே.
ம். ஆ. ஆ.
நான் வந்து யூடியூப்ல ஃபேமஸ் ஆகி புட்டிக்கு வைக்க போறேன், அது பொட்டி கடை வைக்க போறேன்னா என்னடா டேய்.
அப்படி இல்ல. இப்ப என்னன்னா, ஜிபி முத்து இருக்காப்புலன்னா, அவர் வந்து முன்னாடியே வந்து கொரோனா பீரியட்ல வந்து சும்மா வெட்டியா திரியும் போது வீடியோ போட்டாரு. அவர் பேச்சு வந்து புடிச்சு போச்சு மக்களுக்கு. அது வந்து தேனிக்கார பாச வேற. நம்ம வந்து என்னதான் புதுக்கோட்டை பக்கம் பிறந்தாலும் சென்னை பாஷையாத்தான் பேச வருது கொஞ்சம் கொஞ்சம்.
ஆனா ஜிபி முத்து அண்ணன்ட்ட எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் ஒரே மாதிரியே இருக்காப்புல, ஒரே மாதிரியே பேசுறாரு, ஒரே மாதிரி நடக்கிறாரு. ஆனா என்னன்னா இப்ப வரைக்கும் அவர் பொட்டிக்கு ஆரம்பிக்கலடா. அதுல ஒரு விஷயத்துல பாராட்டணும் அவரை.
புட்டிக்க ஆரம்பிக்கலையா? அவர் தான் இப்பதான் சினிமால இறங்கிட்டாரப்பா, சினிமா நடிகர் ஆயிட்டாரப்பா.
ஆமா,
அப்புறம் என்னப்பா?
சினிமா அதுதான்டா உன்னோட ஃபேமஸ் வந்து பாத்தீங்கன்னா நீ எதுல வந்த? மீடியா மூலியமா வந்த. மீடியாம்னா என்ன? யூடியூப். யூடியூப் மூலியமா வந்து நீ அந்த மீடியாலேயே நீ வளர்ந்துகிட்டு போகணுமே தவிர நீ அதை விட்டுட்டு நான் வந்து பொட்டி கடை வைக்க போறேன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா நீ என்ன, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
எப்பா ஒருத்தனுக்கு எதுல வருதோ அதுல வளர்ந்து வரட்டுமேப்பா. அவருக்கு வந்து மீடியால தான் வளர்ந்து வரணும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்துட்டாரு, அவ்வளவுதான். இப்போ வந்து நான் கார் டிரைவரா இருக்கேன்.
சரி, நீ என்னத்துல வர போற? இப்ப யூடியூப்ல நீ ஃபேமஸ் ஆயிட்டடா, சும்மா ஒரு 1 கோடி சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க நீ உள்ள.
ஒரு கோடியா? என் உயிரே போச்சு.
சரி ஓகே, அது வேணாமா? 2 கோடி சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க.
இந்த அவனா நீ அப்படின்னு சொல்லுவாப்புல பாரு, இந்த அரியலூர்காரப்புல அண்ணன் ஒரு ஆள் இருக்காரு பாரு நல்லா. அவரே வந்து 3 லட்சமோ என்னமோ தான்டா வச்சிருக்காரு சப்ஸ்கிரைபர். அவர் அந்த அந்த அண்ணனே ஏகப்பட்ட வீடியோ போட்டு இருக்காப்புல. அவரே வந்து 3 லட்சமோ 2 லட்சமோ தான்டா வச்சிருக்காப்புல. நீ என்னடா 1 கோடிக்கு போயிட்டேடா என்னைய. என் வியூஸ் ஒரு நாளைக்கு 400 500 அதான்டா போகுது. ஐயா.
சரி சரி, நீ வேணாம், நீ ஏதோ ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கடா, நல்லா ஃபேமஸ் ஆயிட்ட சரியா? நீ என்ன பண்ண போற அதை சொல்லு.
நான் என்ன பண்ண போறேன்? முதல்ல வந்து நான் அப்படி மேலே ஏறி நிப்பேன், எல்லாத்தையும் என்னால சமாளிக்க முடியும் அப்படின்னு.
எது மாடிப்படி மேலையா? என்ன பண்ண போற கேட்டாலும் சொல்லி நான் மேல ஏறுவேன், கீழே இறங்குவேன்.
டேய், வாழ்க்கையில உயர்ந்து நிப்பின்டா. அதாவது வீடு வாச, வீடு, காரு, பேங்க் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உயர்ந்து நிப்பின்டா. நின்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம் மக்களுக்கு, என் சொந்தக்காரங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, என்னால யாருக்கு முடியுதோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வேன். என்னால என்ன முடியுதோ அதை நான் செய்வேன்டா.
ஆனா எனக்கு நான் உன்னை சப்ஸ்கிரைபர் வந்து நான் பண்ணி இருக்கணும் அப்படின்னா நீ ஒரே ஒரு வேலை மட்டும் நீ ஃபர்ஸ்ட் பண்ணணும். என்னன்னா, அந்த நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, படிக்காத ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நல்ல கருத்து வந்து நீ வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த அளவுக்கு நீ ஃபேமஸ் ஆகணும்டா.
அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகணும்னா அவளுக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து பணப்பலத்துல வந்து ஏறணும்டா. இன்னைக்கு உள்ள நிலை.
இப்ப பாரு, நிறைய பிள்ளைங்க வந்து படிக்க முடியாம, நல்லா படிச்சு மேல் படிப்பு படிக்க முடியாம கையில காசு இல்லாம எத்தனையோ பேர் வந்து ரொம்ப பாவமா இருக்குடா பாக்குறதுக்கு. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நீ வந்து நல்லா பண்ணணும்.
அதுக்கு என்ன
ஆனா அந்த புட்டிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடக்கூடாது, சரியா?
ஏய்,
தொண்டு பண்ணணும்டா மக்களுக்கு வந்து தொண்டு, அது தொண்டு நிறுவனம் மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்டா நீனு.
என்ன உனச்சு வருது? என் மகளையே படிக்க வைக்கிறதுக்கு முடியாம தான் நானே போய் ஹாஸ்டல்ல சேர்க்கிறேன்.
அதாவது எப்படின்னா நீ வந்து இப்ப வந்து ரொம்ப கீழே இருக்க.
கீழே இருக்கேன், நான் ரொம்ப கீழே இருக்கேன்.
மேல வந்துட்ட அப்படின்னாதான் நான் கேக்குறேன்.
மேல வந்ததுக்கு அப்புறம்
பிள்ளைக்கு நான் என்னென்னலாம் பண்ண முடியாம போச்சோ அத்தனையும் வந்து மத்த வீட்டு, பக்கத்து வீட்டு, எய்த்த வீட்டு, மேல் வீட்டு, மேல் வீட்டுல வச்சிருக்காங்க, கீழ் வீட்டுல வச்சிருக்காங்க, ஏன் உங்க வீட்டுல இல்ல அப்படிங்கிற மாதிரி நீ வந்து என்ன பண்ணணும்?
என்ன என்ன ஸ்டாண்டா? இந்த ஸ்டாண்டுல அப்படிதான் சொல்லுவாங்க அட்வர்டைஸ்மெண்ட். இந்த அண்ணாச்சி அண்ணாச்சி திருநெல்வேலி அண்ணாச்சி அவர் தான் ஃபர்ஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட்.
சும்மா சொல்லடா, எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால நானும் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அதாவது எப்படின்னா அந்த மாதிரி வந்து அவங்க வீட்டுல எல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, இவங்க வீட்டுல நல்லா படிச்சிருக்காங்க. ஏன்னா பணம் இருந்துச்சு, நல்லா படிக்க வச்சுட்டாங்க மேல் படிப்பு. அதே மாதிரி பக்கத்து வீட்டுல எல்லாம் வந்து அக்கா தங்கச்சி எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பணம் இல்ல, படிக்க வைக்க முடியாது, புரியுதா? அவங்கள மாதிரி பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து நீ வந்து ஊக்குவிக்கணும், சரியா?
அதெல்லாம் ரைட்டு தான், இல்லைன்னு சொல்ல வரல. அதான் ஃபர்ஸ்ட் நான் வந்து முன்னேறிக்கிறேன். முன்னேறிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கீழே உள்ளவங்களாம் கை கொடுத்து தூக்குறேன். இப்போ என்னைய தூக்குறதுக்கே ஆள் இல்லை. நானே ஓசியில் வந்து ஆள் பிடிச்சி தூக்கத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அந்த ஓசி டிக்கெட்ல வந்து படம் பாக்குற மாதிரி சொல்ற.
ஆமா, கரெக்டு. அதனால வந்து நான் முன்னேறி வர்றேன், அதுக்கப்புறம் நான் தூக்கி விடுறேன். ஏன்னா கஷ்டப்பட்டவனுக்கு தான்.
நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டா. வளர்ந்தீங்கன்னா என்னையும் கொஞ்சம் லைட்டா அப்படியே லைட்டா கை ஒத்த விரலாவது கொடுத்து அப்படி தூக்கி விடு, சரியா?
தூக்கிடலாம் தூக்கிடலாம். டெவலப் ஆயிட்டுன்னு வச்சுக்கவே, நம்முடைய நண்பர்கள், கூட்டாளிகள், சொந்தக்காரங்கள், பந்தக்காரங்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் தூக்கி இழுத்துட்டு போயிடலாம் மேல. தொழில் பண்றான் வா, பிஸ்னஸ் பண்றான் வா, மேனேஜரா இரு, சூப்பர்வைசரா இரு, நீ எல்லாத்தையும் பார்த்துக்க, உன்னை நம்பி விடுறேன் வா அப்படின்ட்டு விட்டுற வேண்டியதான்.
ஆமா, இவ்வளவு நேரம் வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிய, ஏன் டியூட்டி எதுவும் வரலையா?
ஒரு பக்கம் வெயில் போடுது. நல்லா இந்த ஏதோ ஒரு நல்ல மரம் ஒன்று இருக்கு. அந்த மரத்தை கீழே போட்டு அப்படியே ஒரு வீடியோ ஒன்று போடலான்னு போனேன். போன் அடிக்கவும் சரி அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஷப்பா.
எல்லாம் ஸ்கூல்ல சேர்த்திருப்ப எப்படி?
ஐயோ, நான் படுற கஷ்டம் இருக்கே, பெரும் கஷ்டம். பேசாம இரு, அதெல்லாம் சொல்ல வைக்காத. அதுக்கு வர என்ன டாபிக் வர இழுத்துக்கிட்டு போகும். முடியலை என்னால். அது 2025 யாருடைய சாபத்திலே என்னமோ வந்துருச்சா என்னன்னு தெரியல, என்னை ரொம்ப பாடாப்படுத்துது இது.
2025 மட்டும் கிடையாதுடா.
ஏன்?
2019 எப்ப வந்துச்சு, அப்பையில இருந்து நான் வந்து இங்க சாபக்கேடுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அந்த கதையை கேட்காத. நீ கேட்டீங்கன்னா அதுவுமே ரொம்ப இழுத்துட்டு போகும். ஏன்னா நான் வண்டி வாங்கின என்னோட டேட் ஆஃப் பர்த்தே வந்து பாத்தீங்கன்னா கொரோனாடா.
கொரோனா இல்ல, கொரோனாவுக்கு முன்னாடியே வாங்கிட்டேன்.
ஆமா. ஏ, கொரோனாக்கு முன்னா நான் ஒரு மாசம் முன்னாடி.
ஆமா, யாருக்கு தெரியும் கொரோனால வந்து இந்த மாதிரி சிக்குவோம் சின்ன பண்ணமாவோம் அப்படின்னு.
அததான் அன்னைக்கு ஒரு போலீஸ்கார்ட்ட அழுவாத குறையா சொல்றேன், ஐயா சாமி இந்த மாதிரி மேட்டர் ஆகி போச்சியா. அதுல இருந்து ஏ கொரோனா முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகி போச்சு, நீ இன்னும் அதே பாடு பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னாரு. அதே பாடு பாடு. சார், நீங்க நல்லா கணக்கு போட்டு பாருங்க, 4 வருஷம் டியூ கொரோனால இருந்து இப்போ வரைக்கும் இழுத்து கொண்டு போயிடுச்சு, என்னை வந்து சாவடிச்சிச்சு. இப்பயாவது கொஞ்சம் அப்படியே ஏணிப்படியில ஏறி மேல வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து வண்டியில பிரச்சனை, ஒன்றும் முடியல சார். அதனால கொஞ்சம் பார்த்து பெனால்ட்டியை மட்டும் கொஞ்சம் லைட்டா கம்மி பண்ணுங்க சார் அப்படின்னு.
ம்.
பெனால்ட்டி எல்லாம் வந்து எனக்கு ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்கோ அதுதான்ப்பா பண்ண முடியும், கோச்சிக்காதப்பா அப்படின்னா. என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வந்து அவரு பெனால்ட்டி போட்டாரு.
அப்பா. ம்.
அதை அப்படியே கட்டிட்டு வந்தேன். அப்படியே அழுவாத குறைய என்ன பண்றது, 1500 ரூபா.
என்ன பண்ணுறது, பார்ப்போம் நம்ம நேரம் எப்படி இருக்கு. சரிதான். அப்புறம் என்ன விசேஷம், என்ன சங்கதிகள்?
ஒன்னும் விசேஷம் இல்ல. சரி ஓகே, சரி பாரு, நானும் அப்படியே ஏதாவது டியூட்டி ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு பாக்குறேன்.
ம்.
சாப்பிடலாமான்னு பாக்குறேன், மணி 12 ஆயிடுச்சு.
ம்.
ஏய் சாப்பாடு ரொம்ப முக்கியம்டா, பாத்துக்க, நல்லா சாப்பிடு.
ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
சாப்பாடு வந்து உடம்புக்கு வந்து நம்ம எனர்ஜியா தான். காலையில இருந்து காலையில 4 மணிக்கு வண்டி ஆரம்பிச்சோம் அப்படின்னா நைட்டு 12 ஆகுது, 1 மணி ஆகுது. அவ்வளவு நேரம் ஓட்டுறோம் தான் தவிர, ஆனா சம்பாரிச்சு ஒன்றும் சேஃப்டி இல்லை. ம்?
ஐயோ.
வீட்டுக்கு கொடுக்க திங்க இதுக்கே போயிடுது.
ம். ம்.
என்ன பண்றது?
சரி சரி, பாரு பாப்போம், நான் வைக்கிறேன். எதையும் பண்ண போய்.
ம், சரி ஓகே.
ம். காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. To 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 to. ம். பாருங்க, இந்த பேச்சு பேசிட்டு போயிட்டேன் ஆளு. இன்னும் முடியல. நம்ம நிலைமை யார்கிட்டையும் சொல்றதுன்னே தெரியல.